நான் தக்காளி, கொத்தமல்லி, அவரைக்காய் நிறையாவே பறித்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்கறதுக்காக.
இதுதான் பார்ஸ்லி. இதில் வந்து சிகப்பு தண்டு கீரையும் கடைசியில் இருக்கு பாருங்கள். ஒரு 10 ஆடுக்கு மேலே உள்ளே இருக்குது. அவங்க வீட்டுக்கு வந்து தேவை அப்படிங்கும்போது ஆடை வெட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
இது வந்து மணத்தக்காளி. எல்லா பேரிச்ச மரத்துக்கு அடியிலையும் மணத்தக்காளி அவ்வளவும் வந்து வளர்ந்துருந்துச்சு. எனக்கு இதை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்டில் மணத்தக்காளி கிடைக்காது. இதை வாங்குறதுக்கு நம்ம தமிழ் கடைங்களுக்கு போகணும். ப்ளஸ் விலையும் அதிகமாக இருக்கும். இந்த தோட்டத்தை பராமரிக்கிறவர் வந்து பங்களாதேஷ் நாட்டுக்காரரு. அவர் இந்த ஃபார்ம் ஹவுஸ்லேயே ஒரு ரூமில் தங்கியிருக்காரு. சம்மரில் வந்து எந்த ஒரு செடியுமே பார்க்க முடியாது. செடி கொடி எதுவுமே இருக்காது. பேரிச்ச மரத்தில் காய் காய்ச்சிருக்கும், அவ்வளோதான். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் இருக்கும். அதனால் இப்போவே அந்த அவரைக்காயில் உள்ள விதை எது எதெல்லாம் முத்தி இருக்கோ அதெல்லாம் அவர் வந்து எடுத்து வச்சுக்கிறாரு. இந்த ஃபார்மில் ஒரே ஒரு மாதுளை செடி இருக்குது. அந்த மாதுளை செடியிலையும் அவ்வளோ பூ பூத்துருக்கு.